Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க. பூஜை ரூம் வந்து டீப் க்ளீனிங் பண்ணியிருந்தேன். மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம பூஜை அறை டீப் க்ளீன் பண்ணுங்க. எண்ணெய் கரைங்க. அதாவது நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணும்போது கீழே பேப்பர்லாம் எதுவும் போடாமல் அப்படியே விளக்கெல்லாம் ஏற்றி குத்து விளக்குல இருந்தால் எண்ணெய் கீழே சிந்தி அது அப்படியே கரையாயிடுச்சுங்க. அதாவது அது மேலே இன்னொரு கோட் பெயிண்ட் கூட அடித்தாங்க. அடித்தாலுமே அந்த எண்ணெய் கரை போகவே இல்லை. எண்ணெய் கரை, மஞ்சள் குங்குமம் கரைலாம் போகாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டார் இன்ஜினியரு. ஸோ நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, திருப்பதி கேலண்டர் இருந்தது என்கிட்ட போன வருஷம் திருப்பதி கேலண்டர், அதை தான் கீழே போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல வால்பேப்பர் தேடிட்டு இருந்தேங்க. இது ஃபைனலாக இதை செலக்ட் பண்ணி போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து 3 வாங்கினேங்க. ஒன்று வாங்கினா 2 ஃப்ரீன்ற மாதிரி 3 வாங்கினேன். விலை எவ்வளோன்னு தெரியல, நான் பார்த்துட்டு சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் படம்லாம் எடுத்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எல்லாத்தையுமே செட் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. காலையில் ஒரு 5 மணிக்கு ஆரம்பித்த வேலை எனக்கு ஈவினிங் 5 மணி வரையும் ஆச்சு எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்குங்க. இது வந்து மல்டி யூஸ். இது நம்ம என்ன தான் விளக்குக்கு புதுசு புதுசாக லிக்விட் வந்தாலும் லெமனு, சபீனா, விம் லிக்விட் இது 3ம் தரம் சுத்தம், வேறு எதுவுமே தரலைங்க. இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. நான் பீதாம்பரி சுத்தம் அப்படின்னு சொல்லி ஒன்று வாங்கி யூஸ் பண்ணேங்க. தேய்க்கும் போது ஈஸியாக தான் இருக்குது, கொஞ்ச நேரத்தில் பளிச்சுன்னு ஆகிடுது. அதுக்கப்புறம் ஒரு 1 or 2 ஹவரில் வந்து அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிடுதுங்க. தேய்ச்சா மாதிரி இல்லை, ஏன்னா மாத கணக்கில் தேய்ச்சா மாதிரியான ஒரு ஃபீல் வந்துடுது. அதனால் பால் மாறாமல் லெமனும் பீதாம்பரி பவுடரும் விம் லிக்விடும் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு கையோட கொஞ்சம் விபூதியை வச்சு நல்லா தொடச்சி விட்டேன்னா அப்படியே தங்க விளக்கு மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ தான் எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனே. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி வைக்கும்போது 2 வாரம் வரைக்குமே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. என்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு பொருட்குமே ஒவ்வொரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அது பூஜை பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் சிலைகளாக இருந்தாலும் சரி. இந்த விளக்கு முதல்ல தொடச்ச விளக்கு வந்து அப்பா வாங்கி கொடுத்தது. இந்த விளக்கு வந்து நாங்கள் கடை வச்சுருந்தோங்க. சென்னைக்கு வந்த புதுசில் கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். பசங்களை பார்த்துக்கிறதுக்கு முடியல அப்படின்றதுனால வேலையை விட்டு நிறுத்திட்டு கீழே மாடியில் இருந்தோம். கீழே வந்து ஒரு கடை வச்சு கொடுத்தாங்க, அரிசி கடை வச்சு கொடுத்தாங்க. இது வந்து குலதெய்வ சொம்பு. நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த குலதெய்வ சொம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது, எங்கே வாங்குனீங்க, லிங்க் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து வாங்கினது இல்லைங்க. என் மாமியாரும் வந்து அவங்க மாமியாருக்கு கொடுத்தது, என் மாமியார் எனக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி நானும் தேடிக்கிட்டு இருக்கிறேங்க, கிடைக்கவே இல்லை. இதே ஷேப்பில் கிடைக்கலங்க. இந்த மாதிரி இருக்குது ஓரளவுக்கு, பட் இதே மாதிரி விளக்கு சாரி சொம்பு எனக்கு கிடைக்கவே இல்லை. இது வந்து அன்னபூரணி தாயார், அப்பா வந்து காசிக்கு போகும்போது எனக்கு வாங்கின்னு வந்து கொடுத்தது. இது வந்து நிரந்தர கலசம். நம்ம பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதில் வந்து கிராம்பு, ஏலக்காய், நம்ம தங்க நாணயம் இருந்தால் போடலாம், வெள்ளி நாணயம், இல்லை நம்மக்கிட்ட என்ன நாணயங்கள் இருக்கோ இது காசு ஃபுல்லாக நிறச்சி வைக்கும்போது எப்பவுமே நம்ம வீட்டில் வந்து காசு நிறைஞ்சிருக்குமா அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அது நானே தாங்க வாங்கினேன்.
இப்போ அரிசி கடை வச்சு கொடுத்தாங்க இல்லைங்களா? எப்போயுமே கடை வைக்கிறோம் அப்படின்னா ரொம்ப இலகன மனசாக இருந்தால் நம்மளுக்கு நல்லா மொட்டை போட்டுடுவாங்க. அப்படி தான் நானும் பக்கத்தில் அப்பயே சொன்னாங்க ஒரு அக்கா, நீ வந்து கடன்லாம் கொடுக்காத, இந்த ஏரியாவில் கடன்லாம் கொடுத்தா உன்னால் வாங்கவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எப்படி பேசுவாங்கன்னா, இல்லைம்மா நாளைக்கு பசங்க ஸ்கூலுக்கு போகணுமா, சாதம் வடிக்கிறதுக்கே இல்லைம்மா, நீ குடுமா, நான் வந்து உனக்கு அடுத்த வாரமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன் காசு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. அவங்க எங்கே இருக்காங்க ஏது ஒன்றுமே தெரியாது. ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போவாங்க. நம்ம ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய லாஸ் ஆச்சுங்க. அரிசி கடை வச்சு நிறைய லாஸ் ஆகி எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டு வாங்கிட்டு போயிட்டு வீடு ஷிஃப்ட் ஆகி போயினே இருந்துவாங்க போல். ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டாங்க. அப்படியே நேரில் எங்கன்னா பார்த்தோம்னா இதோ கொடுக்குறமா இதோ கொடுக்குறமானுவாங்க, கொடுக்கவே மாட்டாங்க. நான் வந்து சத்தம் போட்டும் கேட்க மாட்டேன். ஒரு 10 பேரில் அவங்க நின்னாங்களா அவங்கக்கிட்ட போயிட்டு அரிசி காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் மாட்டேன். ஏன்னா நல்லா யூஸ் பண்ணி மொட்டை அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க எனக்கு தோணுச்சு, வியாபாரம் பண்ணுறதுக்கெலாம் ஒரு தனி டேலண்ட் வேணும், அந்த டேலண்ட் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் நீ வியாபாரம் பண்ணி கிழிச்சதெல்லாம் போதும், நீ வீட்டில் வேலையை பாரு, போனால் போது, சாப்பாடு தானே சாப்பிட்டாங்க, வயிற்றுக்கு தானே சாப்பிட்டாங்க, அவங்க கடன் கொடுக்கலன்னா நம்ம வந்து அவங்களுக்கு அன்னதானம் பண்ண மாதிரி தானே, அப்படி போகட்டும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபா கிட்ட லாஸ் ஆகிட்டு கடையை மூடிட்டோம். அந்த கடைக்கு வாங்கினது தான் அந்த அஷ்டலக்ஷ்மி விளக்கு. இப்போ வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறாங்க. கஸ்தூரி மஞ்சள், கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதோடு வந்து பன்னீர், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேங்க. இந்த வாசம் வந்து குறைந்தது ஒரு 7 நாளாவது நம்ம பூஜை அறையில் இருக்குங்க. அந்த பூஜை அறையை திறக்கும் போதே நல்ல ஒரு வாசம் வருங்க. அதுவும் இந்த தாழம்பு குங்குமம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது பவுடரு இதெல்லாமே கலந்து நீங்கள் வச்சு பாருங்கள். அங்கே நிற்கும் போதே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வரும். யாரெல்லாம் அதை ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சிட்ருக்குறேங்க. இது வந்து சால கிராமக்கள் ராமேஸ்வரத்துலேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. எப்போயுமே இதை வந்து அரிசியில் தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கொடுக்குறவங்களே வந்து அரிசி மேலே வைங்க, உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்போவுமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து அன்னபூரணி தாயார். சமீபத்தில் காசிக்கு போனவங்க ஒருத்தர் கிஃப்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது வந்து பிராஸே இல்லைங்க. நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு மாதிரி அது கருப்பாக மாறிடுச்சு. அதனால் அதை எடுத்துட்டேன் பூஜை அறையிலேருந்து. அவங்க கொடுத்த அந்த அன்னபூரணி தாயார் தட்டு ரெண்டுமே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. அதனால் அதை நான் எடுத்துட்டேன். புதுசாக இதை நானே வாங்கிட்டு வந்து சின்னதாக வச்சுருக்கிறேன். அன்னபூரணி தாயார் அரிசி மேலே உட்கார வச்சுட்டு அவங்க கையில் எப்பவுமே ஒரு அரிசி 2 அரிசி இருக்கணும். அவங்க வீட்டில் அரிசியோடு நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த அன்ன தரித்திரமே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அன்னபூரணி தாயார் நம்ம கிச்சனில் கூட வச்சுக்கலாம். நான்வெஜ் சமைக்காமல் இருக்கிற பட்சத்தில் கிச்சனில் கூட வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நிரந்தர கலசம், இதில் ஃபுல்லாக வந்து கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், என்கிட்ட இருக்கிற ஒரு தங்க ரிங் ஒன்று வந்தது, அது வெள்ளி காயின் ஒன்று, அதோடு நான் சேர்த்து வச்ச காயின்ஸ் எல்லாமே ஃபுல்லாக போட்டு நிறச்சி வச்சுட்டு எப்போவுமே இதில் போட்டிருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து வசிய பொருட்கள் தான். பணத்தை ஈர்க்கும் பொருட்கள். பச்சை கற்பூரம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்கள். அதனால் இது ஃபுல்லாக போட்டு இதை எடுத்து வச்சுருவேங்க. மாதத்துக்கு ஒரு தரம் தான் இதை வந்து எடுப்பேன். எப்பவும் போல் நம்ம பூஜைலாம் பண்ணுவோம், கற்பூர ஆரத்திலாம் காட்டும்போது இந்த நிரந்தர கலசத்துக்கும் காமிச்சிப்பேங்க. இதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ எல்லாத்தையுமே எடுத்து அடிக்கணுங்க. அழகாக எது எது எங்கெங்கே வைக்கணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பூ சாத்திட்டு சாயந்தரம் குபேர பூஜை ரொம்ப எளிமையாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே மணி ஒரு 5 ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா ஏன்னா 5 to 8 வந்து குபேர டைம். அந்த டைமில் பூஜை பண்ணும்போது குபேரரோட அருள் கடாட்சமும் மகாலட்சுமி தாயாரோட அருள் கடாட்சமும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து குபேர சிலை இல்லை, இது சீனா குபேர சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கிட்டத்தட்ட சென்னைக்கு வந்ததுலேருந்து இவரை தான் குபேரராக நினச்சி வழிபாடு செஞ்சேன். அதனால் இவரை எடுக்கிறதுக்கு எனக்கு மனசு வரலைங்க. அதனால் 5 அப்படின்றது குபேரருக்குரிய எண். அந்த 50 ரூபா நோட்டு ஒன்று வச்சு அதுக்கு மேலே இந்த குபேரர் சிலையும், அதோட சமீபத்தில் லக்ஷ்மி குபேரர் சிலை க்ரீன் கலரில் வாங்கி வச்சுருந்தேன் பாருங்கள். அதுக்கு கீழே ஒரு 50 ரூபா வச்சுட்டு அதையும் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஆக்சுவலாக இதுதான் இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது தான் லக்ஷ்மி குபேரர். அவரை தான் நம்ம வழிபாடு செய்யணும். இதை வந்து நிறைய பேர் வீட்டில் இதை தான் வந்து குபேரராக நினச்சி வழிபாடு செய்கிறோம். நான் ரொம்ப நாளாக இது எனக்கு வந்து ரொம்ப அட்டாச்சு ஆகிட்டாங்களா, அதனால் நான் பூஜை அறையிலேருந்து எடுக்கல, அதை வச்சுக்கிறேன். குலதெய்வம் இந்த பக்கம் ஒரு குபேரர், அந்த பக்கம் ஒரு குபேரர், குபேர பானை, குபேர தீபம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு சிலர் கேட்குறாங்க, அந்த குலதெய்வ சொம்பில் என்ன வைப்பீங்கன்னு. அதில் வந்து கொஞ்சம் பன்னீர், அதுக்கப்புறம் சுத்தமான தண்ணி, கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது பவுடர், 1 ரூபா நாணயம் இல்லைன்னா 5 ரூபா நாணயம் போடலாம். நான் 1 ரூபா நாணயம் தாங்க போட்டிருக்கிறேன். அதை ஊற்றிட்டு அதை நல்லா நம்ம சங்கல்பம் பண்ணிக்கணும். எங்கள் வீட்டில் உங்களோட அருளாசி எப்போவுமே இருக்கணும்னு சொல்லிட்டு அவரை சங்கல்பம் பண்ணிக்கிட்டு அதை எடுத்து வச்சுட்டு, அதே போல் இந்த குபேரருக்கும் அந்த குபேரருக்கும் அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். இந்த குபேர பானை நான் வந்து பழைய வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கும்போதே ரெடி பண்ணி வச்ச குபேர பானைங்க. இதே பானையை தான் தொடர்ந்து நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரேன். அதோட குபேர எந்திரமும் சின்னதாக ஒன்று வாங்கி வச்சு அதையும் தாங்க வழிபாடு செஞ்சுக்கிறேன். அதை வந்து எப்பவுமே இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த குபேர எந்திரத்தை வந்து பர்ஸில் எடுத்து வச்சுருவாங்க. குபேர எந்திரம் இருக்கிற இடத்துல அந்த ஆகர்ஷண சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து குபேர தீபம் ஏற்றிக்கிறதுக்கு இன்றைக்கி நெய் தீபமாக தான் ஏற்றிக்கிறேங்க. எப்பவுமே வந்து விளக்கெல்லாம் தேய்ச்சிட்டு ஃபஸ்ட் டைம் நம்ம ஏற்றும் போது நெய் தீபமாக ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் இதுக்காகவே இந்த நெய்யை வாங்கி வச்சு பயன்படுத்துகிறேங்க. இந்த நெய் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா, திருவள்ளூர் வீரராகவர் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து பசுக்களெல்லாம் வளர்க்குறாங்க. அந்த பசுமாட்டிலேருந்து வர பாலை வந்து வெண்ணெயாக்கி அதை வந்து நெய்யாக்கி அதை விற்கிறாங்க. அதை தான் நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நல்ல வாசமாக இருக்குது. அது உண்மையாக பொய்யா இல்லை இவங்க பொய் சொல்லி விற்கிறாங்களான்னு எனக்கு தெரியாது. இருந்தாலுமே வந்து அவரோட பேரை சொல்லி விற்கிறதுனால நான் அவரையே நினச்சி, அதாவது வீரராகவர் பெருமாளையே நினச்சி, இவர் அவருடைய சன்னிதானத்துலேருந்து தான் இந்த நெய் வருதுன்னு நினச்சி நான் அந்த தீபத்தை ஏற்றிட்டு வரேங்க. தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக நான் வந்து இதை ஏற்றிக்கிட்டு வரேங்க. கிரகப்பிரவேசத்துக்காக தான் வாங்கின நெய். ஃபஸ்ட் டைம் வாங்கி முடிச்சுட்டு இப்போ ரெண்டாவது டைமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா, குபேரருக்கு வந்து தயிரில் சர்க்கரை போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நான் சமீபத்தில் கூட உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அவலில் சர்க்கரை போட்டு வைக்கிறது, அவல் பாயசம் செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து இந்த தயிரில் சர்க்கரை போட்டு வைக்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு நெய்வேத்தியங்க. நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். இப்போ நிலவாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றிட்டு நம்ம நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லி கற்பூர ஆரத்தி, சாரி அந்த சாம்பிராணி ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபமும் ஏற்றிட்டு அந்த குபேர பானையில் இருக்கிற காசை வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இன்றைக்கி வந்து பூஜை இப்படி தாங்க பண்ணி முடித்தேன். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணிக்கிட்டேன். வாசல்லாம் மாவு போட்டு அழகாக ஒரு கோலமாக கல்லில் தாங்க போட்டேன். அரிசி மாவில் போட்டால் அந்தளவுக்கு பளிச்சுன்னு தெரிலங்க. அதனால் கோலமாவு கல்லுலேயே போட்டுட்டு இப்போ வந்து தீபம் ஏற்றிக்கிறேங்க. பூஜை அறைக்கு வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு, எப்போவுமே நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு அவங்கள வீட்டுக்கு அழைச்சி அதுக்கப்புறம் பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றணும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வெள்ளி விளக்கு, அஷ்டலக்ஷ்மி விளக்கு ஒன்று ஒன்றும் பக்கத்தில் வச்சுருக்கிறேன். இது வந்து குபேர விளக்கு. எல்லாத்துக்குமே இன்றைக்கி பச்சை கலர் திரி தான் போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. இந்த குபேர விளக்குலேயும் வந்து ஒரு சின்ன பிஞ்சளவுக்கு பச்சை கருப்பமும் ஒரு பிஞ்சளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணி தீபம் ஏற்றிக்கிறேன். இந்த நெய்யோட வாசம், அதோட அந்த பச்சை கற்பூரத்தோட வாசம், அந்த ஜவ்வாது பவுடரோட வாசம் எரிய, இந்த தீபம் எரிய எரிய நமக்குள்ளே ஒரு நல்ல ஒரு ஃபீல், அது எப்படி சொல்கிறது தெரில, ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தெரியுங்க. இப்போது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அந்த குபேர பானையில் இருக்கிற காசை எடுத்து அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஷ்ரவனாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத். இது வந்து குபேர காயத்ரி மந்திரம். 108 தரம் சொல்லலாம். முடியாதவங்க குறைந்தபட்சம் 5 தரமாவது சொல்லலாங்க. குபேர மந்திரம் வந்து ஓம் யக்ஷாய குபேராய வைஷ்ரவனாய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ருத்திமே தேஹி தாவய ஸ்வாஹா அப்படின்ற மந்திரத்தையும் நம்ம ஒரு 5 தரம் சொல்லலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 27 தரம் சொன்னேங்க. இந்த காசோட சத்தம் வந்து குபேரருக்கு ரொம்பவுமே பிடிக்குமா. அதாவது இந்த சில்லற காசு போட்டு போடுறோம் பார்த்தீங்களா, நல்லா சத்தமாக போடும்போது அந்த சத்தம் அவருக்கு ரொம்பவே பிடிக்குமாங்க. உங்களுக்கு இந்த மந்திரம்லாம் எதுவுமே தெரிலனாலும் ஓம் குபேராய ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் குபேராய ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி கூட நாம் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. குபேர காயத்ரி மந்திரம் ரொம்ப ஈஸியான மந்திரம் தான். குபேர காயத்ரி மந்திரம், குபேர மூல மந்திரம், அதோடு வந்து லக்ஷ்மி மந்திரமும் நாம் சொல்லிக்கலாங்க.
ஓம் மகாதேவேச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னு லக்ஷ்மி பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தையும், இந்த மந்திரம்லாம் நீங்கள் யூடியூப்பில் போட்டாலோ இல்லை கூகுளில் போட்டாலே கூட வந்துடும். அதை பார்த்து கூட படிக்கலாம். எதுவுமே சொல்ல முடியலைங்களா? குபேராய லக்ஷ்மி குபேராய போற்றி, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்ற மந்திரத்தை கூட சொல்லலாம். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் குபேராய போற்றி, அவங்க பேர் சொல்லி அது பக்கத்தில் போற்றி சேர்த்துக்கிட்டாலே அது ஒரு மந்திரம் ஆயிடுங்க. அப்படி கூட சொல்லிக்கலாம். நான் எப்போவுமே வந்து குபேர பூஜை பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கிற பணம் நகை ஏதாவது இருந்தால் எடுத்து வச்சு பூஜை பண்ணிப்பேங்க. இப்போ என்கிட்ட நகை எதுவுமே இல்லை. என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். எல்லாத்தையுமே நான் வந்து விற்றுட்டேங்க. இந்த வீடு கட்டுறதுக்காக எல்லா நகையுமே விற்றுட்டேன். என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் காசு, சில புது நோட்டுகள்லாம் நான் சேர்த்து வச்சுருப்பேன். அந்த காசெல்லாம் எடுத்து வச்சு இன்றைக்கி வந்து பூஜை பண்ணிக்கிட்டேங்க. நான் இங்கே சொல்லிகிட்டே இருக்கும்போது பக்கத்தில் கவுளி சத்தம் போடுது. எத்தனை பேருக்கு அதை கேட்டுது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த தட்டிலே காசு, அந்த குபேர எந்திரம் இருக்குது பார்த்திங்களா, அந்த எந்திரத்துக்கு மேலே இந்த காசை போட்டு அப்படியே வச்சுருக்குறேங்க. குறைஞ்சது நம்ம இந்த தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா நம்ம 8 மணி வரைக்கும் இந்த தீபம் எரியிற மாதிரி நம்ம பார்த்துக்கணுங்க. அதுக்கேற்ற மாதிரி எண்ணெயும் நெய்யை விட்டு தீபம் ஏற்றிக்கணும். இன்றைக்கி இப்படி தாங்க பூஜை. கடைசியில் கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு பூஜையை வந்து நிறைவு பண்ணிட்டேங்க. எப்பவுமே நீங்கள் அந்த தீப தூபம் காட்டுறீங்க அப்படின்னா உங்கள் கதவுக்கு பின்னாடியும் காட்டுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கதவுக்கு பின்னாடி நம்ம பொதுவாக காட்ட மாட்டோம். நாம் வந்து நம்ம வீடே ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் கதவுக்கு பின்னாடி இந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல காட்டும்போது அந்த நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போயிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நீங்கள் இதுவரையும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்களா ஓகே, ஃபாலோ பண்ணல அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தெரியுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் எப்படி வியாழக்கிழமை ஃபுல் டீப் க்ளீனிங் பண்ணி பூஜை பண்ணேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லா வீடியோஸுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு போடுறேன். எனக்கு அதுக்கான இது கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் எனக்கு வந்து அதுக்கான ரெவென்யூ கிடைக்கும். அதனால் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.